கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் ஒரு பெண்மணி வந்தா, வந்தவங்க சொன்னாங்க, மூசா கலீமுல்லா எனக்கு புள்ள இல்லை, துஆ செய்யுங்க, நம்பிக்கை இருக்குது, நீங்க கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். சரிம்மா துஆ செய்கிறேன். அல்லாட்ட கேட்டாங்க. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொன்னா, மூசா என்னை கத்தப்துல்லஹா கிமா, அந்த அம்மாவுக்கு குழந்தை பெற சக்தி இல்லாத மலடி என்று எழுதிவிட்டேன். மலட்டு தன்மை நான் எழுதி வச்சிருக்கேன். அது அல்லாஹ்வுடைய விருப்பம். சில பேருக்கு குழந்தையை கொடுத்து சோதிப்பான், சில பேருக்கு எடுத்து சோதிப்பான், சில பேருக்கு கொடுக்காம சோதிப்பான், சில பேருக்கு ஆணை கொடுத்து சில பேருக்கு பெண்ணை கொடுப்பான். எல்லாமே என் சோதனை. ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தல் எவ்வளவுக்கும், வாழ்க்கையும் மரணமும் சோதனைக்குங்கிறான் அல்லாஹ். அதெல்லாம் பெரிய பெரிய விளக்கம். இங்கே குழந்தையை கொடுக்கல அல்லாஹ், நீங்க கேட்டா தருவான்னாங்க. அவங்க அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா அவங்க மலடி ஆகுவாங்க, அவங்கள்ட்ட குழந்தை பெற தன்மை இல்லை, அது மருத்துவத்தாலாம் கொடுக்க முடியாதுன்னு எழுதி வச்சுட்டேன். உடனே மூசா நபி அந்த அம்மாவை கூப்பிட்டு, இல்லைம்மா உனக்கு குழந்தை நசீப் இல்லை அல்லாஹ் சொல்லிட்டான். போயிட்டாங்க. மீண்டும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்தாங்க, துவா செய்யுங்க, ஏன் அன்னைக்கே சொன்னனம்மா, இல்லை ஒருக்கு கேளுங்களே. ரெண்டாவது கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய பதில் அப்படியே வந்துச்சு. சொல்லிட்டாங்க. அந்த அம்மா போயிட்டு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன், அதத்து பேசி நிறைவாக்கணும். அந்த அம்மா போயிட்டு ஒரு பத்து நாள் இருபது நாள் கடந்துச்சு. அப்புறம் நாள் கடக்க அந்த அம்மா வரவே இல்லை. ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த அம்மா வருது, கையில குழந்தையோடு வருகிறது. ரெண்டு வருஷம் கழிச்சு கலீமுல்லா மூசாவின் தர்பாருக்கு அந்த அம்மா கையில குழந்தையோடு. அம்மா கேட்டாங்க, நபி என்ன குழந்தைம்மா, யாரு குழந்தை? என் புள்ள எனக்கு பிறந்துச்சு. உனக்கா? ரெண்டு தடவை அல்லாட்ட கேட்டேன், உனக்கு பிள்ளை பிறக்காதுன்னு அல்லாஹ் சொன்னானே. அப்ப அந்த அம்மா நம்மளை என்ன நினைக்கும்? அல்லாட்ட மீண்டும் கேட்டாங்க, யா அல்லாஹ் எப்படி? ஒன்றும் இல்லை மூசா, மலடின்னு தான் எழுதி வச்சிருந்தேன். நீங்க ரெண்டாவது இல்லைன்னு சொன்ன போது அந்த அம்மா வந்து அழுதாங்க அழுதாங்க, கெஞ்சினாங்க. ஃபஸ்தஜபுது இஸ்திஹ்யாஅம் மின் புகாய்யா, அந்த வார்த்தையை நான் ரொம்ப கவர்ந்தேன். அந்த அம்மா அழுது அழுது என்னிடத்துல கெஞ்சின போது அந்த அழுகையில நான் வெக்கப்பட்டு துவாவை கபூல் செய்துட்டேன். நான் கொடுக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டேன். என் விதியில எழுதியிருக்கேன் கொடுக்கலன்னு. விதி எப்ப எழுதப்படுது? தாயின் கருவறையில் இருக்கிற போது அண்ணலார் சொல்வார்கள், அஜலுகு அமலுகு அசருகு ரிசுகுகு. உன் இரணம் எழுதப்படும், மரணம் எழுதப்படும், உன் இரணம் எழுதப்படும், மரணம் எழுதப்படும். மாத்திரமல்ல, என்ன செய்வாய் என்று எழுதப்படும். நீ நல்லவனாக கெட்டவனாக மரணிப்பதும் எழுதப்படும். நல்லவனா கெட்டவனா, இது தாய் கருவறையிலே எழுதப்படுது. அல்லாஹ் சொல்றான், அந்த அம்மா அழுதாங்க. இஸ்திஹ்யா ஒபி ரிவாயத்தன், அல்லாஹ் சொன்னான் ஹயா அன் மின் புகாயா, அவங்க அழுகையை பார்த்து நானே வெக்கப்பட்டு கொடுத்துட்டேன்.
எப்படி ரப்பு விதியை புரட்டி மாத்தி கொடுக்கிற ரப்பு இல்லையா? இல்ல, அந்த அம்மாவுக்கு இல்ல. ரெண்டு தடவை கலிமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டபோது அவங்க மலடிமா அப்படின்னு சொன்ன அல்லாஹ், அந்த அம்மா அழுதாங்க, என்னால தாங்க முடியல. அதனால மலட்டுத்தன்மையை கூட தூக்கி வீசிட்டு மருத்துவ சக்திக்கு அப்பாற்பட்டது அல்லாஹ் கொடுக்கிற சக்தி. நம்புங்கள், கேளுங்கள், தட்டுங்கள், திறக்கப்படும். அவன்ட மட்டும் நிராசையாயிடாதீங்க, கோவப்படாதீங்க. கேட்டுட்டேனே கிடைக்கலையே, அது உன் பலகீனம். கேட்டுக்கிட்டே இருக்கணும், கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னல்லாஹ யன்சுரு ஹாதிஹில் உம்மா பிலஈஃபிஹா. அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு உதவி செய்வான், உம்மத்தின் பலகீனமானவர்களை கொண்டு உதவி செய்வான். அதனால தான் நான் சொன்னேன், உங்கள் பலகீனமும் பாக்கியம். எங்க உம்மா வயசானவங்க இருக்காங்களா, அல்லாஹ் சொல்லுவான், உங்க வீட்டுல ரிசுக்கை கொட்டுவான். யாரும் அவனு உழைக்கலையே, உங்க உம்மா இருக்கிறாங்கல்ல வயசானவங்க, அவங்களுடைய பரக்கத்தினால உனக்கு கொடுத்தங்கிறான் அல்லாஹ். நம்ம வீட்டின் வாசல்களின் கதவுகள் திறக்கப்படுவதற்கு நம்முடைய வீட்டில் இருக்கிற பலகீனமானவர்களையும் அல்லாஹ் காரணமாக்குவான். நம்பிக்கை இழக்காத ஒரு வாழ்க்கையும்.